ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கேன். எங்கேன்னு கேட்டிங்கன்னா கொழும்புல. இன்றைக்கி வந்து எங்களை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான். அதுக்கான தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னால் புது ஆள் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, பார்த்துக்கிங்க. ஆர்த்திபன், இவர் தான் ஆர்த்திபன். நல்லா பார்த்துக்கிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா, இவர் என்ன சொல்கிறாருன்னு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுவீங்களாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க, நானும் சொல்லிக்கிறேன், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தான். ஆர்த்திபன், ஏன்னா அவரை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம் வீடியோவில். அவர் தான் நம்ம எனி டைம் நம்மளோட இருப்பார். கிரேட் 6 படிக்கிறாரு, 7th போகிறாரு. இப்போ எல்லாம் லீவ் கொடுத்துருக்காங்க, அதனால் என் கூட தான் இருப்பார். நம்ம உறவுகள்கிட்ட கதைக்கிறேன்னா கதைங்க கதைங்க. சரி சரி, புதுசாக தானே வீடியோவுக்கு வராரு, அதனால் வெக்கப்படுறாரு, அதனால எதுவும் நினச்சிக்காதீங்க. அடுத்த வீடியோவில் நல்லா அழகாக கதைப்பார், சரியா? என்ன அவர் கதைக்கணும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அவர் என்ன கதைக்கணும்னு சொல்லி கதைப்பார். இப்போ இவ்வளோ நாள் நம்ம வெளிநாட்டில் இருந்தோம் தானே, என்னைய நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணீங்க ஆர்த்திபன்?
ரொம்ப தான் மிஸ் பண்ணேன்.
எவ்வளோ எவ்வளோ மிஸ் பண்ணியிருப்பீங்க? கொஞ்சமாக நிறையாவா?
நிறைய.
பார்த்தீங்கன்னா நிறைய. இப்போ இன்னுமே வெளிநாட்டுக்கு அனுப்புவீங்களா அம்மாவை?
இனிமே போவா, இங்கே இருங்க.
அப்போ என்ன மாதிரி இன்னுமே வெளிநாட்டுல இருந்து வந்துருக்கிறவங்க, வரப்போகிறவங்க, வந்து இங்கே இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்?
இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்க, திரும்ப வந்தால் நீங்கள் திரும்ப வெளிநாட்டு போவாங்க. இவங்களாம் இப்போ 2 வருஷம் போகிறேன்னு 4 வருஷம் இருந்துட்டு வந்துட்டாங்க.
அப்போ அதனால போவேணான்னு சொல்லி சொல்கிறீங்க. பார்த்தீங்களா, நம்ம மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் பார்க்குறவங்க எல்லாம் பார்த்துக்கிங்க. ஆர்த்திபன் சொல்கிறாரு, இனி வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தவங்க யாருமே வெளிநாட்டுக்கு போக வேணாமா, வெளிநாட்டுக்கு இங்கேருந்தும் யாரும் போகக்கூடாதாம். அப்போ அவங்க இங்கேருந்து என்ன ஆர்த்திபன் செய்வாங்க? தொழில் இல்லையே.
என்ன செய்யறது?
பாவம் தானே, அவங்களுக்கு தொழில்லாம் இல்லை. இப்போ தொழில் இருந்தால் நாங்களாம் வெளிநாட்டுக்கு போயிருப்போமா? போயிருக்க மாட்டோம் தானே. இப்போ என்ன செய்யுது, ஏதாச்சும் ஒரு சுயதொழிலை செஞ்சுட்டு இருப்போம். ஏன்னா உறவுகளோட சந்தோஷமாக, கணவன், அம்மா, அப்பா, பிள்ளைகள் எல்லாத்தோடையும் சந்தோஷமாக இருப்போம். என்ன மாதிரி எல்லாமே வந்து சந்தோஷமாக இருங்க, சரியா? அதுதான் இன்றைக்கான வீடியோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒருத்தருமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு போயிட்டார். மகைமார் ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கோம். இவருக்கு லீவு, அதனால் என்னையோட இருக்கார். நான் இப்போ தான் கறி வச்சிட்ருக்கேன். என்ன கறின்னு கேட்டிங்கன்னா பருப்பும் கோவாவும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கறி. உங்கள் எல்லாத்துக்கும் பருப்பும் கோவாவும் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, வேறு எதுவும் சொல்ல போகிறீங்களா ஆர்த்திபன்?
இல்லை இல்லை.
ம், சொல்கிறேன்னா சொல்லுங்கள் நம்ம உறவுகள்கிட்ட.
நீ பேசுங்க.
அவர் என்ன பேச சொல்கிறாரு? சரி ஆர்த்திபன் அடுத்த வீடியோவில் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் எழுதி விட்ருங்க, சரியா? வேற ஒன்றும் இல்லை, இதுக்கான வீடியோ தான் இது, சின்ன வீடியோன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.